எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றுமறியேன் பராபரமே. செல்வ சுகங்கள் எத்தனை வந்தாலும், இன்னும் சொல்ல போனா எவ்வளவு மேன்மையான இடங்கள் பதவிகள் எது கிடைத்தாலும் தன்னிலை மாறாமல் இருக்கக்கூடிய simma rasi அன்பர்களே, இந்த பதவி, பேரு, புகழு, கௌரவம் இதெல்லாம் ஒரு சில காலங்கள் தாங்க. எங்களுக்கும் நல்லா தெரியும். அது இருக்கும்போது நம்மளை மக்கள் துதிப்பாடுவாங்க, அது போயிடுச்சுன்னா நம்மளை கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரியும். அப்படின்னு அந்த புரிதலோடு இன்றும் வாழக்கூடிய, என்றும் அதே நிலையில் இருக்கக்கூடிய simma rasi அன்பர்களே, சிம்மத்துக்கு பெரும் பலம் அவங்க தான். பெரிய பலகீனம் அவர்கள் மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த பலகீனத்தை விட பலத்தை அதிகமா நம்பணும் simma rasi. simma rasi மனிதர்களோடு கூட்டணி போடுறதை விட சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மாமி, ஏன் வீட்டுக்காரம்மா வீட்டுக்காரி, குழந்தைங்க, எந்த உறவுகளோடு கூட்டணி போடுறதை விட தெய்வத்தோடு கூட்டணி போடுறது ரொம்ப சால சிறந்தது. உண்மையிலேயே அமுத மொழியில, ஔவையோடைய அமுத மொழியில எனக்கு பிடித்த ஒரு பாடல், சிம்மத்திற்கு பொருத்தமான பாடல். கண்ணதாசன் வந்து இந்த ஒரு வரியை வைத்து ஒரு பாடலே கொடுத்திருப்பார். மதியாதார் தலைவாசல் மிதியாதே, மதியாதார் தலைவாசல் மிதியாதே. நடிகர் முத்துராமன் ஐயா அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்களும் இணைந்து ஒரு படம் படம் பண்ணியிருப்பாங்க. அதுல ஒரு பாடல் வரும், கவிஞர் கண்ணதாசன் பாடுவார். ஒரு அருமையான பாட்டு. வண்டி ஓட சக்கரங்கள் ரெண்டு மட்டும் வேண்டும், அதுல ஒன்று இல்லைனாலும் ஒன்று இயங்காது. அது அழகா பாடியிருப்பார் கண்ணதாசன். இப்ப அதுல மதியாதார் தலைவாசல் மிதியாதே, இந்த அமுத மொழி சிம்மராசியுடைய தாரக மந்திரம். தன்னை யாராவது மதிக்கல, தன்னை யாராவது அவாய்ட் பண்ணாங்க, துச்சமா நினைச்சிட்டாங்க அப்படின்னா இந்த ஒண்ணு வார்த்தை போதும் சிம்மராசிக்கு மிகப்பெரிய பலம். அது ஒண்ணு. இன்னொன்னு, சிம்மராசியை கண்டு பயப்படுறது இந்த ஒரு வார்த்தையில தான். அவங்கள மதிக்கலைன்னா அவங்க கண்டுக்கவே மாட்டாங்கப்பா. முதல்ல அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துரும். ரெஸ்பான்ஸ் ரொம்ப எதிர்பார்க்கிறவங்க சிம்மராசிக்காரவங்கன்னுவாங்க. என்ன நான் சொல்றது சரிதானுங்களே? அப்படிப்பட்ட சிம்மராசி என்றுமே தன்னுடைய அங்கீகாரத்தோட வாழணும், என்னைக்குமே நெருப்பாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அவர்கள் குளிர்ந்த மனசு கொண்டவங்க, ஆனா நெருப்பா வாழணும்னு நினைப்பாங்க. ரெண்டுக்குமே மேட்ச் ஆகலைங்களே. குளிர்ந்த மனசு கொண்டவர்கள்னு சொல்றீங்க, ஆனா நெருப்பா இருக்கணும்னு நினைக்கிறவங்கன்னு சொல்றீங்க, மேட்ச் ஆகலையே. உண்மையிலேயே என்னன்னா குளிர்ந்த மனசுங்கிறது அவங்க என்னைக்குமே வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி. நெருப்புங்கிறது யாருக்கிட்ட எப்படி செய்யணும், அவங்களை ஏமாத்த முடியாது. ஏமாறுற மாதிரியே விட்டு கொடுப்பாங்க. நாம நினைச்சுப்போம் அவங்க ஏமாத்திட்டாங்க ஏமாந்துட்டாங்க அப்படின்னு, அவங்க விட்டு கொடுப்பாங்க. ஏன்னா கௌரவம் அவங்களுக்கு ரொம்ப சொந்தம். கௌரவம் கௌரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல பல பேர் இழந்தவங்களும் இருக்காங்க. இதுல கௌரவத்தை இழக்கக்கூடாதுன்னு காசு பணத்தை தூக்கி எறிஞ்சவங்க சிம்மராசிக்காரர்கள். சில உறவுகளை தூக்கி எறிவார்கள் கௌரவத்துக்காக, வேணாம் பா. ஆனாலும் கடைசி நேரத்துல தனக்கே தெரியாம, அதாவது எதிர்த்த உறவுகளுக்கே தெரியாம உதவி செய்யக்கூடிய உள்ளமும் சிம்மராசிக்கு உண்டு. அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் இந்த பட்டயம் கேடயம் போல உள்ளவர்கள். நல்ல கவனிங்க, ஒரு குழந்தை படிக்கிறா, படிச்சா கடைசியில பட்டம் வாங்குறதுன்னு ஒண்ணு இருக்கும். பட்டம் வாங்காம பிள்ளைங்க வந்துட்டு நல்லா இருக்குமா? அந்த பட்டயமாக பட்டயமாக கேடயமாக விளங்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில நெடுந்தூரம் பயணத்திலையும் வெற்றி பெறணும்னா அவங்களுக்கு ரெண்டு சுவாமி அனுகிரகம் வேணும். அந்த ரெண்டு சுவாமி வழிபாடு அவசியம் சிம்மராசியில பிறந்தவர்கள் செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். ஒண்ணு கால பைரவர். கால பைரவர் வாழ்நாள் முழுவதும் தேய்பிறை அஷ்டமியில கால பைரவருக்கு முடிஞ்சா வடமாலை சாத்துங்க. வடையில மாலை, மிளகு வடை, அதுல மாலை சாத்துங்க. தேய்பிறையில அஷ்டமியில கால பைரவர் வழிபாடு செய்ய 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 சிம்மத்திற்கு சகல யோகமும் உங்களுக்கு கீழே. இந்த பூலோகம், இந்த பூலோகத்தில் இருக்கிற மனிதர்கள் உங்களுக்கு அடிமையாவார்கள். பைரவர் வழிபாடு அவசியம். கால புருஷன்.
அதே போல முடிஞ்சதுன்னா வாரணாசி காசியில கால பைரவர் ஆலயத்திற்கு சென்று ஒரு தடவை வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசியிலே பிறந்தவர்கள் காசி கால பைரவரை ஒரு தடவை நிச்சயமாக உங்க வாழ்நாளில் அவசியமாக வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. இந்த கால பைரவர் கோவில்ல கொடுக்கக்கூடிய அந்த கயிறை கட்டிக்குங்க, பைரவர் அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். இது நூறு சதவீதம் உண்மை, அனுபவ உண்மை. அதே மாதிரி சிம்மராசியிலே பிறந்தவர்கள் அம்பாள் அனுகிரகம் வேண்டும். அதுவும் மாறி அனுகிரகம், மாறி மும்மாறி பொழிய வைப்பாள். வருஷத்துல வருஷத்தை மூணா பிரிக்கணும். முதல் நாலு மாதம், அடுத்த நாலு மாதம், அடுத்த நாலு மாதம். இந்த கந்தாய பலன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மூன்று நான்கு மாதத்தையும் மூன்று தேவி கிட்ட ஒப்படைக்கணும். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. சிம்மராசிக்காரர்கள் முதல் நான்கு மாதங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரஜோதகாது. துர்க்கையுடைய மந்திரத்தை சர்வ காலமும் அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. சிம்மராசியிலே பிறந்தவர்கள் பட்டீஸ்வரம் துர்க்கை அவசியம் வழிபாடு பண்ணுங்க. உங்க ஊர்ல உங்க ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவன் சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை கால பைரவரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா சிம்மராசிக்காரர்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கும். வருஷத்துல அடுத்த நாலு மாசம், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ஆகிய நாலு மாதங்கள் சிம்மராசிக்காரர்கள் துர்க்கை வழிபாடு. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நாலு மாதங்கள் மகாலட்சுமி வழிபாடு. மகாலட்சுமீச வித்மகே விஷ்ணு பத்னீச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரஜோதகாது. மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க, மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசியில பிறந்தவர்கள் பேர், புகழ், ஆபரணம், யோகம் கிடைக்கும். அடுத்தது நாலு மாசம் மார்கழி, தை, மாசி, பங்குனி சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுங்க. வாக்தேவீச வித்மகே பிரம்ம பத்னீச தீமகி தன்னோ வாணி பிரஜோதகா. இந்த சரஸ்வதி தேவி வழிபாடு. அப்ப மூன்று சக்திகளை சிம்மராசியில பிறந்தவர்கள் வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு பூரண சக்தி வடிவம் கிடைக்கும். பூரண சக்தி வடிவம். சித்திரை, சுவாதி, விசாகம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூரண சக்தி வடிவம் கிடைக்கும்.
நல்லா கவனிக்கணும். அதே மாதிரி சித்திரை, சுவாதி, விசாகம் ஒன்னாம் பாதம் இதில் பிறந்தவர்களுக்கு பூரண சக்தி வடிவம். அதே மாதிரி சிம்மராசியிலே பிறந்த மகம், பூரம், உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பூரண சக்தி வடிவம் கிடைக்க வேண்டும் என்றால் மூன்று சக்திகளை வழிபாடு பண்ணணும். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. துர்க்கையே பட்டீஸ்வரத்துல வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமியே வேலூர்ல பொற்கோவில் அம்பாள் இருக்கா, வேலூர் பொற்கோவில், அங்க போய் வழிபாடு பண்ணுங்க சிம்மராசியிலே பிறந்தவர்கள். சரஸ்வதி தேவி கூத்தனூர்ல இருக்கிறார். பேரளம், திருவாரூர் மாவட்டம் பேரளத்துக்கும் பக்கத்துல கூத்தனூர் சரஸ்வதி ஆலயத்திற்கு போய் வழிபாடு பண்ணுங்க. ஆக இந்த வழிபாடுகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த ஸ்தலங்களுக்கு உங்க பாதம் போய் பட்டுதுன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் விமோச்சனங்கள் கிடைக்கும், எல்லா யோகமும் கிடைக்கும், சர்வ பாவங்களும் நீக்கமர நிலைத்து எல்லா எல்லா விஷயமும் கெட்டது எல்லாம் விலகி போயிடும், நல்லதெல்லாம் நிலைத்து இருக்கும், சர்வ பாவங்களும் விலகும். துர்கா, லட்சுமி, சரஸ்வதி தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுப்பா. அடுத்த ரெண்டு ஆலயங்களை சொல்றேன். சென்னையில இருந்தா கருமாரி, திருவேற்காட்டுல இருக்கிற கருமாரி. திருச்சி பக்கத்துல நீங்க இருந்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன். இவர்களை வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்கள் சகல புவன யோகத்தையும் பெறுவார்கள். வீடு கட்டணும்னா வீடு கட்ட முடியும், கல்யாணம் ஆகும்னா கல்யாணம் ஆகும். நீங்க யாருக்கு ஆசீர்வாதம் பண்ணாலும் உங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா வெற்றி கிடைக்கும். சில பேருக்குலாம் ஆசீர்வாதம் பண்றதுக்கே தகுதி கிடையாது. ஆனா சிம்மராசியில பிறந்தவர்களுக்கு ஆசீர்வாத தகுதி உண்டு. நீங்க பல பேர் ஆசீர்வதிக்க முடியும். அவசியமாக இதை செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். தெய்வ பலம் கண்டிப்பாக சிம்மத்திற்கு உண்டு. இந்த ஆலயங்களுக்கு அவசியமா போயிட்டு வாங்க. இந்த ஆலய பிரவேசம் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும், ஏற்படுத்தும், ஏற்படுத்தும். நிச்சயமா காசியில இருக்கக்கூடிய கால பைரவர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமா இருக்கும்.